ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஆறு. காமாட்சி. ஒரு காரியமும் இல்லாமல் தன்னைத்தானே அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரம்மத்தையே சிவன் சிவம் என்று சொல்கிறோம். காரியமில்லாமல், ரூபமில்லாமல், வருணமில்லாமல், குணமில்லாமல் இருக்கிற அந்த சாந்தமயமான பிரம்மத்தில் இருந்துதான் இத்தனை காரியங்கள், ரூபங்கள், வர்ணங்கள், குணங்கள் எல்லாம் உண்டாகி இருக்கின்றன. மாயா சக்தியினால் ஒரே பிரம்மம் இத்தனை உருவங்களும் குணங்களும் உள்ள பிரபஞ்சங்களாகவும் ஜீவராசிகளாகவும் தோன்றியிருக்கிறது. ஒன்றான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக காட்டுகிற அந்த மாயா சக்தியைத்தான் அம்பாள் அம்பாள் என்று சொல்கிறோம். இந்த சக்தியினால்தான் நாம் எல்லாம் தோன்றியிருக்கிறோம். உண்மையில் நாமும் பிரம்மத்தை தவிர வேறு இல்லை. ஆனால் வேறாக நினைக்கிறோம். இதற்கு காரணம் பிரம்மசக்தியான அம்பாளின் மாயைதான். இப்படி நம்மை மாயையில் போட்டு எடுப்பது அவளுடைய லீலை. அவள் மாயையில் நம்மை கட்டி போடுகிறவள் மட்டும் அல்ல, மனமுருகி அவளை எந்நாளும் பிரார்த்தித்து கொண்டே இருந்தால் அவளே இந்த மாயை முழுவதையும் நீக்கி நமக்கு பிரம்ம ஞானத்தை அனுகிரகம் செய்வாள். ஞானம் பெறுவதற்கு சாக்ஷாத் அம்பாளை தவிர வேறு கதி இல்லை. அவள்தான் மாயையால் ஒரே பிரம்மத்தை மறைத்து பல வேறான பிரபஞ்சமாக காட்டுகிறாள். இந்த பிரபஞ்ச ஆட்டத்திலிருந்து விடுதலை பெற்று சம்சாரத்திலிருந்து ஜனன மரண சூழலில் இருந்து விமோச்சனம் அடைந்து பிரம்மமாகவே நாம் ஆக வேண்டும் என்றால், எவள் இந்த மாயையை செய்தாளோ அவளுடைய அனுகிரகம் ஒன்றினால் தான் முடியும். மாயா சக்தியாக இருக்கிற அம்பாளேதான் ஞானாம்பிகையாக வந்து நமக்கு மோட்சத்தையே அனுகிரகம் செய்கிறவளும் ஆவாள். மாயா என்றால் எது இல்லையோ அது என்று அர்த்தம். இல்லாத வஸ்து எப்படி இத்தனை ஆட்டம் ஆட்டி வைக்கிறது? அது எப்போதுமே இல்லாதது அல்ல, எப்போதுமே இருக்கிறதும் அல்ல. ஞானம் வருகிற வரையில் மாயை இருக்கிறது. அதுவரையில் நானாவிதமான வஸ்துக்களை பார்த்து எல்லாம் தனித்தனியாக உண்மையாக இருப்பதாக நினைக்கிறோம். அவற்றிடம் ஆசை, துவேஷம் முதலியவற்றை உண்டாக்கி கொண்டு பல விதங்களில் கர்மம் செய்கிறோம். இந்த கர்மத்தை அனுபவிக்க மறுபடியும் மறுபடியும் செத்து செத்து பிறக்கிறோம்.
அம்பாளை உபாசித்து ஞானம் வந்துவிட்டாலும் நானாவிதமான இத்தனையும் ஒரே பேரறிவான அவளுடைய வேறு வேறு தோற்றங்கள்தாம் என்று அனுபவபூர்வமாக தெரியும். நாமும் அப்படி ஒன்றே. தோற்றங்கள், அதாவது அப்பியரன்சஸ் இத்தனை இருந்தாலும் இவ்வளவும் உள்ளே ஒன்றுதான் என்று தெரியும். உள்ளே ஒன்றாக இருப்பதை தெரிந்து கொண்ட பின் வெளியே மாற்றிக்கொண்டும் அழிந்து கொண்டும் இருக்கும் இந்த தோற்றங்களில் ஆசை, துவேஷம் எதுவுமே ஏற்படாது. இதற்கெல்லாம் ஆதாரமாக எப்போதும் மாறாமலே இருக்கிற பேரறிவோடு அறிவாக நம் மனத்தை கரைத்து விடுவோம். அப்போது பிரபஞ்சமே நம் பார்வைக்கு இல்லாமல் போகிறது. மாயையும் அப்போது இல்லாமலே போகும். அந்த ஞான தசையில் எது இல்லாமல் போகிறதோ அது, அதாவது மாயைதான், அதுவரை நம்மை ஆட்டி வைத்தது. மாயைக்கு காரணமாக பிரம்மசக்தியான அம்பாள்தான் ஞானமும் தருகிறாள். அவளுடைய கருணையே இதற்கு காரணம். இத்தனை மாயையைச் செய்தாலும் அதிலிருந்து விடுவிக்கிற கருணையும் அவளுக்கே பூரணமாக இருக்கிறது. மாயாலோகத்தில் நாம் உண்டாக்கிக் கொள்ளும் கஷ்டங்களுக்கும் துக்கங்களுக்கும் காரணம் நம்முடைய இந்திரியங்களும் மனசும் தான். இந்திரிய சுகங்களின் வழியிலேயே மனத்தை செலுத்தி நம்முடைய ஸ்வபாவமான ஆத்ம சுகத்தை மறந்திருக்கிறோம். ஐம்புலன்களும் மனசும் நம்மை ஆட்டி படைக்கின்றன. இவற்றை செய்தவள் மாயை. அவளே இவற்றை சுத்தப்படுத்தி இந்திரிய விவகாரங்களில் இருந்தும் மனசின் ஓயாத சஞ்சலங்களிலிருந்தும் ஜீவனை விடுவிப்பதற்காக சாக்ஷாத் காமாட்சியாகவே வருகிறாள். காமாட்சியின் நாலு கைகளில் ஒன்றில் ஒரு வில்லும் இன்னொன்றில் ஐந்து அம்புகளும் இருக்கும். அந்த வில் கரும்பினால் ஆனது, அம்புகள் புஷ்பங்களால் ஆனவை. சாதாரணமாக கெட்டியான இரும்பினால் வில் அமைந்து இருக்கும். இங்கோ மதுரமான கரும்பு அம்பாளுக்கு வில்லாக இருக்கிறது. கூரான அம்புகளுக்கு பதில் மிகவும் மிருதுவான மலர்களை பானங்களாக வைத்திருக்கிறாள். அந்த கரும்பு வில் மனஸ் என்ற தத்துவத்தை குறிப்பதாகும். மதுரமான மனம் படைத்த அம்பாள் நம் மனங்களை எல்லாம் இந்த வில்லை காட்டி வசப்படுத்தி கொண்டு விடுகிறாள். அவளுடைய ஐந்து புஷ்ப பானங்களும் நம் ஐம்புலன்களை ஆகர்ஷித்து செயலற்று போகும்படி செய்வதற்காக ஏற்பட்டவை. மனோரூபேக்ஷு கோதண்டா பஞ்சதன் மாத்திர சாயக்கா என்று இதையே லலிதா சகஸ்ரநாமம் கூறுகிறது. நம்முடைய மனோவிருத்தியும் இந்திரிய விகாரங்களும் அடங்குவதற்கே பராசக்தியானவள் காமாட்சியாகி கரும்பு வில்லும் மலர்பானமும் தாங்கி வந்திருக்கிறாள்.
மீதி இரண்டு கைகளில் பாசமும் அங்குசமும் வைத்திருக்கிறாள். பாசமானது நம் பாசங்களை ஆசையை நீக்கி அவளோடு நம்மை கட்டி போடுகிற கயிறு. அங்குசம் நாம் துவேஷத்தில் கோபிக்கிற போது நம்மை குத்தி அடக்குவதற்காக. பிசிக்ஸில் பிரபஞ்ச இயக்கங்களின் அடிப்படை தத்துவங்களாக சொல்கிற கவர்ச்சி அதாவது அட்ராக்ஷன், விலக்கல் அதாவது ரிப்பல்ஷன் என்பனதான் மனுஷ்ய வாழ்வில் முறையே ஆசையும் துவேஷமும் ஆகின்றன. இவற்றை அடக்கி நம்மை சம்சாரத்திலிருந்து மீட்கவே அம்பாள் காமாட்சியாகி பாசாங்குஷங்களை தரித்திருக்கிறாள். ராகஸ்வரூப பாஷாட்யா குரோதாகாராங்குஷோஜ்வலா என்பதாக லலிதா சகஸ்ரநாமத்தில் பாசத்தை ஆசையாகவும் அதாவது ராகமாகவும் அங்குஷத்தை துவேஷமாகவும் அதாவது குரோதமாகவும் சொன்னபோது இவற்றை அவை அடக்கி அழிக்கின்றன என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இப்படியாக நாலு கைகளில் கரும்புவில், புஷ்பபானம், பாசம், அங்குசம் இவற்றை தரித்து கொண்டு நிறமே இல்லாத பிரம்மத்திலிருந்து செக்கச்செவேல் என்ற பரம கருணையின் நிறத்தோடு உதய சூரியன் மாதிரி, மாதுளம்பூ மாதிரி, குங்குமப்பூ மாதிரி, செம்பருத்தி மாதிரி காமேஸ்வரியான காமாட்சி அனுகிரக நிமித்தம் தோன்றியிருக்கிறாள். ஓம் ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். ஜெய் ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.